So இந்த வீடியோவில் நான் இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கின சில ப்ராடக்ட்ஸோடைய அன்பாக்சிங் அண்ட் அதை பற்றின ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாம் வந்து நான் இந்த இன்னைக்கு வீடியோ சொ வீடியோ சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ப்ராடக்ட்ஸ் சில ப்ராடக்ட்ஸ் பற்றினா அன்பாக்சிங்கு ஏன் மாதிரி பண்ணுறேன். நான் வந்து லேட்டஸ்ட்டாக வாங்கின சில ப்ராடக்ட்ஸோடைய அன்பாக்சிங் ப்ளஸ் ரிவ்யூ. அம்மா நீ இப்போ நீ வீடியோ மட்டும் எடுமா. அன்பாக்சிங் ப்ளஸ் ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணு, இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அதோட அன்பாக்சிங் போயிடலாம்.
பாஸ்மதி ரைஸ்க்கு நம்ம எந்த கப்பில் தண்ணி எடுக்கிறோமோ, பாஸ்மதி ரைஸ்க்கு தண்ணி அளவு வந்து நம்ம ஒரு கிளாஸ் அரிசி எடுத்தோம்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நம்ம இன்றைக்கி ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கோம், அதனால் மூணு கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். மற்ற ரெண்டு கிளாஸ் சாதா தண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிளாஸ் இந்த கிளாஸில் தான் ரெண்டு கிளாஸ் தண்ணி, இந்த கிளாஸில் தான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன்.